திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று நாற்பத்தி இரண்டு திரு ஆலவாய்க் காண்டம் தருமிக்கு பொற்கிழி அளித்த படலம் பகுதி மூன்று. இளவேனில் காலம் நிலவுகின்றது. இந்த இளவேனில் காலத்தில் சண்பக பாண்டியன் தன் மனைவியோடு ஒரு சோலைக்கு செல்கின்றார். இளவேனிலின் வெப்பத்தை ஆற்றுவதற்காக ஒரு சோலைக்குச் சென்று அங்கே சந்திரகாந்த கல்லால் அமைக்கப்பட்ட ஒரு செயற்கை குன்று போன்ற ஒரு மேடையிலே தன் தேவியோடு சண்பக பாண்டியனார் இருக்கின்றார். அந்த சோலையில் வசந்த காலத்திற்குரிய தென்றல் காற்று மெதுவாக வீசுகின்றது. மாந்தளிர் தளிர்த்து கோங்கு அரும்பும் முல்லை அரும்பும் அரும்பி குளிர்ச்சிமிக்க வாசம்மிக்க காந்தள் மலரும் செந்தாமரை மலரும் ஆம்பல் மலரும் செண்பக மலரும் நீலோத்பல மலரும் பூத்து இருக்கின்ற அந்த சோலையில் வசந்த காலத்திற்கு உரிய தென்றல் காற்று மெல்லென வீசும்போது சண்பக பாண்டியனுக்கு எதிரே நறுமணங்களிலெல்லாம் மிகச்சிறந்த ஒரு நறுமணம் தோன்றுகின்றது. வசந்த கால தென்றல் காற்று அந்த மிக உயர்ந்த நறுமணத்தை கொண்டு வந்து சண்பக பாண்டியன் எதிரே வீசுகின்றது. சண்பக பாண்டியன் அன்று வீசிய அந்த நறுமணத்தை ஆராய்ந்து பார்த்து, இந்த நறுமணம் தெய்வத்தன்மை உடைய வாசமாக இருக்கின்றதே, தென்றல் காற்று இந்த சோலையில் இத்தகைய வாசத்தை வீசுகின்றது என்றால் இது காற்றிலே இருக்கின்ற வாசம் அன்று. ஏனென்றால் இயற்கையாகவே காற்றுக்கு வாசம் இல்லை. ஐம்பூதங்களில் வாயு என்கின்ற காற்றுக்கு உரிய குணம் என்பது ஸ்பர்ஷம். அது காற்றுக்குரிய சிறப்பு குணம். அதோடு ஆகாயத்தின் குணமாகிய சப்தத்தையும் அது பொதுவகையால் குணமாக கொண்டிருக்கும். எனவே வாயுவான காற்றுக்கு இயல்பாகவே கந்தம் என்கின்ற வாசம் இல்லை, மணம் இல்லை. அப்படியென்றால் இந்த நறுமணம் என்பது எதனுடைய இயற்கை வாசமோ என்று ஆராய்கின்றார் சண்பக பாண்டியனார். இந்த தென்றல் காற்று இது சோலையிலிருந்து கவர்ந்து வந்த வாசமும் இல்லை. ஏனென்றால் இது தெய்வத்தன்மை உடைய வாசமாக இருக்கின்றது. எனவே இந்த வாசம் எதனுடைய இயற்கை வாசம் என்று சந்தேகம் கொண்டார் சண்பக பாண்டியனார். சண்பக பாண்டியனார் திரும்பி தன் தேவியை பார்க்கின்றார். சண்பக பாண்டியனாரின் மனைவி ஐந்து பகுப்பாய் இருக்கக்கூடிய பெரிய கூந்தல், அந்த கூந்தலின் வாசமாக இது இருக்கின்றது என்பதனை சண்பக பாண்டியனார் உணர்ந்து கொள்கின்றார். கூந்தலை ஐம்பால் என்று சொல்வார்கள். கூந்தல் ஐந்து வகையாக முடிக்கப்படும். அவை முடி, கொண்டை, சுருள், குழல், பனிச்சை என்று ஐந்து வகை. கூந்தலை உச்சியில் முடிப்பது முடி, பக்கத்திலே முடிப்பது கொண்டை, பின்னே செருகுவது சுருள், சுருட்டி முடித்தல் குழல், பின்னி விடுதல் பனிச்சை. இப்படி ஐந்து வகையாக முடியப்பட்ட சண்பக பாண்டியனாரின் தேவியின் கூந்தலிலிருந்து இந்த மணம் வருகின்றது என்பதனை உணர்கின்றார். இந்த நறுமணம் வண்டிற்கும் தெரியாதது என்று வியக்கின்றார். உடனே இந்த நறுமணம் இந்த கூந்தலுக்கு இயற்கையோ செயற்கையோ என்று சந்தேகிக்கின்றார். தமது மனத்தில் இந்த சந்தேகம் தோன்றியது. எனவே இந்த சந்தேகத்தை யாராவது எந்த புலவர்களாவது உணர்ந்து ஒரு பாடல் செய்து அந்த பாடலிலே தன் சந்தேகத்தை தீர்த்து வைக்கின்றார்கள் என்றால் அவர்களுக்கு ஆயிரம் செம்பொன் முடிப்பு ஒன்று வழங்கப்படும் என்று முடிவு செய்தார் சண்பக பாண்டியனார். இங்கே சண்பக பாண்டியனார் தம் மனத்தில் கொண்ட இந்த சந்தேகத்தை இதுதான் சந்தேகம் என்று வெளிப்படையாக யாருக்குமே தெரிவிக்கவில்லை. தன் மனதில் ஒரு சந்தேகம் இருக்கின்றது, அந்த சந்தேகத்தை உணர்ந்து அதற்கு பதில் கொடுக்கும் வகையில் செய்யுள் இயற்ற வேண்டும், அப்படியிருந்தால் ஆயிரம் பொன் பரிசு என்று அறிவிக்கின்றார். எனவே புலவரானவர் முதலிலே பாண்டிய மன்னரின் மனத்திலே என்ன சந்தேகம் இருக்கின்றது என்பதனை தெரிந்து கொள்ளும் திறமை உடையவராக இருக்க வேண்டும். பின்னர் அந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்தும் விதமாக பதிலை கண்டுபிடித்து அதை பாடலாக ஆக்கி கொடுக்க வேண்டும். அப்படி செய்பவர்களுக்கு ஆயிரம் செம்பொன் முடிப்பு வழங்கப்படும் என்று முடிவு செய்த சண்பக பாண்டியனார் ஆயிரம் செம்பொன் இடுப்ப இருப்பதாக ஒரு பொற்கிழியை உருவாக்கி அந்த பொற்கிழியை தன்னுடைய பணியாளர்களிடம் கொடுத்துவிட்டு இதனை மதுரையிலே சங்கப் புலவர்களுக்கு முன்னே சங்க மண்டபத்தில் கட்டுங்கள் என்று உத்தரவிடுகின்றார். அவர்களும் அவ்வாறே ஆயிரம் பொன் இருக்கின்ற பொற்கிழியை சங்கப் புலவர்களுக்கு முன்னே சங்க மண்டபத்திலே கட்டி வைக்கின்றார்கள். பல்வேறு வகைப்பட்ட பொருள் அமைந்த நூல் கேள்விகளால் வல்லவர்களாக இருக்கின்ற சங்க புலவர்களெல்லாம் தங்களுக்குள்ளே தனித்தனியாக ஆராய்கின்றார்கள். இந்த சண்பக பாண்டியனது மனத்திலே இருக்கின்ற சந்தேகம் என்ன என்பது பற்றி தனியாகவும் ஆராய்கின்றார்கள். ஆனால் அந்த சந்தேகம் என்ன என்று தெரிய முடியாமல் மனம் தளருகின்றார்கள். இது இவ்வாறு இருக்க அதே காலகட்டத்தில் மதுரையம்பதியிலே ஆதிசைவர் மரபில் வந்த ஒரு பிரம்மச்சாரி இருக்கின்றார். சிவலிங்க திருமேனியை முப்போதும் தீண்டி பூஜிக்கும் அகம்படிமை தொழிலில் உரிமை பூண்டவர்கள் ஆதிசைவர்கள். சைவ வேதியர்கள் என்றும் சிவாச்சாரியார்கள் என்றும் சைவ அந்தணர்கள் என்றும் போற்றப்படுபவர்கள் சதாசிவ பெருமானின் ஐந்து திருமுகங்களிலே தீட்சிக்கப் பெற்ற ஐந்து ரிஷி கோத்திரத்திலே வந்து உதித்து எம்பெருமானின் திருமேனியை தீண்டி பூஜிக்கின்ற உரிமை தொழில் பூண்டவர்கள். அது இவர்களுக்கே உரிய உரிமை தொழில். அப்படிப்பட்ட ஆதிசைவ மரபில் வந்த ஒரு பிரம்மச்சாரி, அவரினுடைய பெயர் தருமி என்பது. அவருக்கு தந்தையும் இல்லை, தாயும் இல்லை. பிரம்மச்சரிய ஆசிரமத்திலே இருக்கின்றார். பிரம்மச்சரிய நிலை என்பது வேத அத்தியனம் செய்து கொண்டு முள்முறுக்கு, வில்வம், அரசு என்ற மூன்று வகையிலே ஏதாவது ஒன்றால் அமைத்த ஒரு தண்டத்தை ஏந்தி கொண்டு விபூதியால் திரிபுன்றம் அதனை நெற்றி முதலிய ஸ்தானங்களிலே தரித்து கொண்டு மான் தோல் கட்டிய உபவீதம் தாங்கி தனது ஆச்சாரியனுக்கு பணிவிடை செய்து திரிகால கடன்களையும் செய்து பவதி பிக்ஷாந்தேகி என்று பிராமணர்கள் வீட்டில் சென்று பிக்ஷை எடுத்து ஒழுக வேண்டும். அத்தகைய பிரம்மச்சரிய நிலையிலே இருப்பவர் தருமி. இவருடைய தந்தையாரின் பெயர் சிவமுனி என்று நம்பி திருவிளையாடல் புராணத்திலே குறிப்பிடப்படுகின்றது. இப்படி பிரம்மச்சரிய ஆசிரமத்திலே இருக்கின்ற இந்த தருமி தாய் தந்தை இல்லாதவர், அதோடு செல்வம் இல்லாமல் வறுமையிலே இருப்பவர். இந்த தருமி என்கின்ற மகா சிவபக்தனானவர் எல்லாம் வல்ல ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருச்சந்நிதிக்கு சென்று முறையிடுகின்றார். தன்னுடைய குறைகளை பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார். திரு ஆலவாய் திருக்கோயிலிலே வீற்றிருக்கின்ற அந்த சிவ பரம்பொருள், ஏகனாக இருக்கின்ற பெருமான், தனக்கு ஒரு ஒப்பும் உயர்வும் இல்லாது நிற்கின்ற பெருமான், தாங்கள்தான் பெரியவர்கள் என்று இருமாந்த பிரம்மன் விஷ்ணு என்ற இருவர்களின் இருமாப்பு ஒளியும்படி பிரம்மாவும் விஷ்ணுவும் அன்னமும் வராகமுமாய் அடியும் முடியும் காண்பதற்கரிய தேவனாக நிற்கின்ற பெருமான் அந்த சிவபரம்பொருள், நவந்தருபேதத்தையும் கடந்த பெருமான், உருவம் நான்கு அருவம் நான்கு அருவுரு ஒன்று என்ற நவந்தருபேதத்தையும் கடந்து நிற்கின்ற சுத்த சிவமாகிய சோமசுந்தர கடவுள், தத்துவங்களை அதிஷ்டித்து நிற்கும் அதிதெய்வங்களாகிய பிரம்மன் முதலான அனைத்து வர்க்கங்களிலும் அப்பரம்பொருள், அந்த சிவபரம்பொருள் ஒருவனே பல வேடம் கட்டி அந்தந்த இயல்பு உடையவராய் நின்று நடித்து அதே நேரம் தன் இயல்பு சிறிதும் மாறாது நிற்பது போல அந்த பரம்பொருள் வேற்றுமையின்றி நின்று அந்தந்த தொழில்களை நடத்தியும் தன் இயல்பு சிறிதும் விகாரமின்றி நிற்கும் அந்த சுத்த சிவமே இங்கே ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரராக எழுந்தருளி இருக்கின்றார். அத்தகைய பெருமானிடம் சென்று தனது வறுமை அஞ்சி ஓடும்படி ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் ஒருவரையே பற்றுக்கோடாக கருதி நாடி எம்பெருமான் திருமுன் தண்டாகாரமாக வீழ்ந்து வணங்கி தன் குறையினை விண்ணப்பிக்கின்றார் தருமி. எம் தந்தையே, தந்தை தாயை இழந்து ஒரு பற்றுக்கோடும் இல்லாது நிற்கின்ற சிறியவனாகிய நான் விவாகம் செய்ய வேண்டும் என்று விருப்பம் உடையவராக இருக்கின்றேன். அந்த விவாகம் செய்வதற்கு பொருள் இல்லை. எனவே என்னுடைய மனத்தை வருத்தும் வறுமையை ஒழித்து தாங்கள் அருள வேண்டும், அதற்கு இதுதான் சமயம் என்று வணங்குகின்றார். தந்தை தாய் இல்லாத எனக்கு தேவரீரே தந்தையும் தாயும் ஆவீர்கள் என்ற பொருள்பட எம் தந்தையே என்று அழைக்கின்றார் தருமி. அப்படி தந்தை தாயாக இருக்கின்ற பெருமானுக்கு கடமை என்பது ஒரு பெற்றோருக்கு கடமை பிள்ளைக்கு விவாகம் செய்து வைப்பது. எனவே தந்தை தாயில்லாத எமக்கு தேவரீரே தந்தையும் தாயும் ஆவீர்கள். எனவே விவாகத்திலே விருப்பம் கொண்ட எனக்கு அந்த விவாகத்தை நிறைவேற்றி வைக்கும் கடமையும் பெருமானுக்கே இருக்கின்றது என்று விண்ணப்பிக்கின்றார் தருமி. எம்பெருமானே, வேத ஆகம நூல்களை அடியேன் நிறைய கற்று உணர்ந்திருக்கின்றேன். என்றாலும் அடியேனுக்கு கிரகாசிரம நிலைமை இதுவரை வாய்க்கவில்லை. இல்லற வாழ்க்கை எனக்கு இல்லை. எனவே தேவரீரது திருவடிக்கு அர்ச்சனை புரிகின்ற அகம்படி தொண்டன் ஆகின்ற நிலைமையும் அடியேனுக்கு அதன் காரணமாக வாய்க்கவில்லை என்று விண்ணப்பிக்கின்றார். தருமியான இந்த மகா சிவபக்தரானவர் விவாகத்திலே விருப்பம் கொண்டதற்கு காரணம் லௌகிக விஷயங்கள் பற்றி அல்ல. தருமி மிகப்பெரிய சிவபக்தர். அதோடு எம்பெருமானை முப்போதும் தீண்டி எம்பெருமானது சிவலிங்கத் திருமேனியை தீண்டி அர்ச்சிக்கின்ற பரார்த்த பூஜை செய்கின்ற ஆதிசைவ குலத்திலே வந்து உதித்தாலும் கூட அந்த மரபுக்கு ஏற்றபடி வேதங்களையும் ஆகமங்களையும் நல்ல முறையில் கற்று நிறைவு செய்தாலும் கூட பிரம்மச்சரிய நிலையிலிருந்து கிரகதாசிரம நிலைக்குச் சென்று விவாகம் செய்து ஆச்சாரிய அபிஷேகமும் பெற்றால்தான் சிவலிங்கத் திருமேனியை தீண்டி பூஜிக்கின்ற உரிமை வந்து சேரும். எனவே வேத ஆகமங்களை நிரம்ப கற்று உணர்ந்தாலும் அடியேன் கற்று உணர்ந்த அளவிலே பிரம்மச்சரிய நிலையிலே நிற்பவர்கள் எம்பெருமானே தங்களினுடைய திருவடியை பூஜை செய்கின்ற அந்த பரார்த்த பூஜையாகிய அதற்கு தகுதி உடையவன் ஆகான் என்பது முறைமை. எனவே இல்லற வாழ்க்கை அமைந்தால்தான் நின்னுடைய திருவடியை அர்ச்சிப்பதற்கு அருகதை உடையவனாக ஆவேன் என்று விண்ணப்பிக்கின்ற தருமி மேலும் விண்ணப்பிக்கின்றார். எனவே ஐயனே, தாங்கள் முற்றும் ஒருங்கு உணர்ந்தவர் அல்லவா? சிவபெருமானின் அஷ்ட குணங்களிலே சர்வஜத்துவம் என்பதும் ஒரு குணம். முற்றும் உணர்தல் என்று அதற்கு தமிழிலே அர்த்தம். எனவே இந்த தருமியானவர் விண்ணப்பிக்கின்றார், பெருமானே, தாங்கள் சர்வஜத்துவம் உடையவர் அல்லவா? எனவே வைகை நாடுடைய சண்பக பாண்டியனினுடைய மனத்திலே இருக்கின்ற கருத்தை, அந்த சந்தேகத்தை ஆராய்ந்து அடியேன் பிழைப்பதற்காக தாங்களே ஒரு பாடலை எனக்கு அருளிச் செய்ய வேண்டும், எனக்கு திருவருள் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றார் தருமி. அப்படி அந்த பாடலை எம்பெருமான் தந்து உதவினால் அந்த ஆயிரம் பொன் இருக்கின்ற பொற்கிழி கிடைக்கும். அந்த பொருளை வைத்து, அந்த ஆயிரம் பொன்னை வைத்து விவாகம் செய்யலாம். அதன் பின் சிவபெருமானை, அந்த சொக்கேச பெருமானை தீண்டி அர்ச்சிக்கலாம் என்பதுதான் தருமியின் உள்ளத்திலே இருக்கின்ற விண்ணப்பம், எண்ணம். இதையே எம்பெருமானிடம் விண்ணப்பித்து நிற்கின்றார். சண்பக பாண்டியன் குலதெய்வமாக இருக்கின்ற சௌந்தர பாண்டியனாராகிய ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் உடனே தன்னுடைய பக்தனின் மனக்குறையை தீர்ப்பதற்காக கொங்குதேர் வாழ்க்கை என்று ஆரம்பிக்கின்ற இனிய திருப்பாசுரத்தை சொற்சுவை பொருட்சுவை நிறைய அமையும்படி திருவாய் மலர்ந்து அருளினார். எம்பெருமான் கொங்குதேர் வாழ்க்கை என்கின்ற இந்த திருப்பாசுரத்தை அருளிய உடனே தன்னுடைய வறுமை தன்னை விட்டு நீங்கியது என்று உணர்ந்த தருமி அந்த திருப்பாடலை, அந்த திருப்பாசுரத்தை வணங்கி தன்னுடைய கரத்திலே ஏற்றுக்கொண்டார். அவ்வாறு ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் அருளிய திருப்பாசுரம்: கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கெழீஇய நட்பின் மயிலியர் செறியயிற்று அரிவை கூந்தலின் நறியவும் உளவோ அறியும் பூவே என்பது அந்த திருப்பாசுரம். இந்த திருப்பாசுரத்தின் கருத்து என்ன என்றால், கூந்தலுக்கு இயற்கையாகவே மணம் இருக்கின்றது, நறுமணம் இருக்கின்றது என்பதுதான் இந்த பாட்டில் சொல்ல வந்த கருத்து. இந்த பாட்டின் பொருள் எப்படி அமைந்திருக்கின்றது என்றால், ஒரு வண்டு அந்த வண்டை நோக்கி கேள்வி கேட்பதாக அமைந்திருக்கின்றது. நல்ல வாசங்களையெல்லாம் ஆராய்ந்து திரிவதையே வாழ்க்கையாக உடைய உயர்ந்த இனத்தைச் சேர்ந்த வண்டே, நீ அறிந்த மலர்களிலே நீ நிறைய மலர்களோடு அப்படி பழகியிருக்கின்றாயே, அந்த பழகிய நட்பின் காரணமாகச் சொல், என் தலைவியின் கூந்தல் போல நல்ல வாசமிக்க மலர்கள் இருக்கின்றனவோ, நீ கண்ட உண்மையை சொல் என்று வண்டை நோக்கி ஒரு தலைவன் கூறுவதாக அமைகின்ற பாடல் இது. தலைவியின் கூந்தலைப் போல நல்ல வாசமுடைய மலர்கள் இருக்கின்றனவா சொல் என்று கூறவே, அப்படி எந்த மலர்களும் இல்லை, தலைவியின் கூந்தலில்தான் நல்ல வாசம் இருக்கின்றது என்பது இதன் பொருளாக அமைந்து, என்றால் கூந்தலுக்கு இயற்கையாகவே மணம் இருக்கின்றது என்ற பொருளை தருகின்றது. தமிழ் சங்க இலக்கியங்களிலே இந்த திருப்பாடல் குறுந்தொகையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. கொங்குதேர் வாழ்க்கை என்பது பூந்தாது, அந்த பூந்தாதை ஆராய்கின்ற வாழ்க்கையினையும், அஞ்சிறை அழகிய சிறகை உடைய தும்பி வண்டே, கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி என்றால் பூந்தாதுகளை ஆராய்கின்ற வாழ்க்கையையும் நல்ல அழகிய இறகினையும் உடைய வண்டே, உயர்ந்த இனத்தைச் சேர்ந்த வண்டே, காமம் செப்பாது கண்டது மொழிமோ, நீ விரும்பியபடியெல்லாம் பேசாமல் உண்மையாக கண்டதை கண்டறிந்ததன்படி உண்மையாகவே சொல். பயிலியது கெளீய நட்பின் நெருங்கும் நட்பினையும் மயில் இயல் மயிலைப் போன்ற சாயலையும் செறி எயிறு நெருங்கிய பற்களையும் உடைய அரிவை கூந்தலின் இந்த பெண்ணினது கூந்தலைக் காட்டிலும் நீ அறியும் பூ நீ அறியும் பூக்களிலே நரியவும் உளவோ, நல்ல வாசம் உள்ள பூக்களும் உள்ளனவோ சொல் என்பது இதனுடைய அர்த்தம். கொங்கு என்பது பூந்தாது, அது தேன் என்ற பொருளிலே வருகின்றது. கொங்கு என்றால் தேன் என்று பொருள். அரிவை கூந்தலின் என்று வருகின்றது. அரிவை என்பது பெண், அதுவும் பெண்களுக்குரிய ஏழு வகை பருவ பெண்களில் பத்தொன்பது வயதுக்கு மேல் இருபத்தாறு வயதுக்கு உட்பட்ட பெண், அவளுக்கு அரிவை என்று பெயர். எனவே தலைவி கூந்தலின் மணம் பூக்கள் எல்லாவற்றிலையும் விட விஞ்சிய இயற்கை நறுமணம் உடையது, இயற்கை வாசம் உடையது என்று தலைவன் வியந்து நலம் பாராட்டுகின்ற செய்யுளாக இது அமைகின்றது. காமம் செப்பாது கண்டது மொழிமோ என்று தலைவன் அந்த வண்டை நோக்கி கேட்கின்றான். என்ன என்றால், நீ என்னுடைய நிலத்திலே வாழ்கின்றாய், என்னை சார்ந்து வாழ்கின்றாய் என்பதற்காக எனக்காக நீ என்னுடைய கருத்தை கூற வேண்டாம், உள்ள கருத்தை உண்மையான கருத்தை உள்ளபடியே கூறு வண்டே என்று கேட்பதாக அமைகின்றது. தும்பி கொங்கு தேரும் காலம், வண்டுகள் தேனை தேடுகின்ற காலம் என்பது இளவேனில் காலம். எனவே அந்த இளவேனில் காலத்து வர்ணனையெல்லாம் இதற்கு முன்பே அதற்கு அடிப்படையாக ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அமைத்ததை நாம் பார்த்தோம். பொன் தளிர் விடுவது போன்ற ஜட்டாமுடியை உடைய புவனம் யாவற்றிற்கும் இறைவனாகிய ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய இத்திருப்பாசுரத்தை தருமியானவர் தம் கையிலே ஏற்று வைப்புத் திரவியம் பெற்றவர் போன்று மிக்க மகிழ்ச்சியடைந்து கற்று உணர்ந்த புலவர்கள் வீற்றிருக்கும் தமிழ்ச் சங்கத்திற்கு நேரே செல்கின்றார் தருமி. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.